தமிழ் பேசும் நல்லுள்ளங்களுக்கு வணக்கம் நேயர்களே, இது உங்கள் ஸ்பார்க் Tamil audio books. இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. இந்த கதை நான் வாசிக்கிற விதம் இது எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கதை கேட்கும் ஆர்வமுள்ள உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. எழுத்தாளர் அமரர் சாண்டில்யன் அவர்கள் எழுதிய கடல் புறா பாகம் ஒன்று, அத்தியாயம் இருபத்தி ஒன்பது, பரிசுகள் இருபது. தென்கலிங்கத்து மன்னன் அரண்மனைக்கு நேர்பின்புறத்தில் இருந்த குதிரைச்சாலை திட்டிவாசல் கதவிடுக்கு வழியாக தூரத்தே தீபங்கள் இரண்டு தெரிந்ததையும் அந்த தீபங்களில் ஒன்று தாங்கள் இருந்த இடத்தை நோக்கி நகரத் தொடங்கியதையும் கண்ட அனபாயன் பெரும் ஆச்சரியத்திற்குள்ளாகி கதவிடுக்கிலிருந்து கண்ணை எடுத்து தலை நிமிர்ந்து உள்ளே இருந்த வியப்பு முகத்திலும் ஒளிவிட அமீரை நோக்கினான். பாலூரையும் அதன் மக்களையும் அங்கிருந்த அரசாங்க அதிகாரிகளையும் சர்வ விளக்கமாக அறிந்தவன் நான் ஒருவனே என்று மனப்பால் குடித்துக் கொண்டிருந்த அனபாயனுக்கு தன்னை மீறி விவகாரங்கள் அறிந்தவன் ஒருவன் இருக்கிறான் என்பதே பெரும் வியப்பாக இருந்ததால் அந்த வியப்பை சொற்கள் மூலம் காட்ட முற்பட்டு, அமீர், உன் திறமை இன்றுதான் எனக்கு முழுவதும் புலப்படுகிறது என்று கூறினான். இதழ்களில் லேசான புன்முறுவல் ஒன்று தவள அனபாயனை நோக்கிய அமீர் சற்று விசமத்துடனேயே கேட்டான், ஏன் இதுவரை புலப்படவில்லையா என்று. அனபாயன் பதிலுக்கு சிரித்தான். புலப்பட்டது அமீர், புலப்பட்டது. நீ திறமைசாலி என்பதும் எந்த நிலையையும் சமாளிக்கும் வல்லமை உனக்கு உண்டு என்பதையும் எனக்கு ஏற்கனவே தெரியும் என்று பதிலும் சொன்னான் அனபாயன். தெரியுமா? அமீரின் கேள்வியின் ஏளனத்தின் சாயை நிரம்ப தெரிந்தது. அதை கவனித்ததும் கவனிக்காதவன் போல பதில் சொன்ன அனபாயன், தெரியும் அமீர், தெரியாவிட்டால் உன்னிடம் என்னுடைய அருமை நண்பர்களின் உயிரையும் மாபெரும் கடாரத்தின் பிற்காலத்தையும் ஒப்படைப்பேனா? உன் திறமையை பற்றி நான் சந்தேகிக்கவில்லை. இந்த பாலூரின் முக்கிய இடங்களிலெல்லாம் நீ ஆட்களை உன் வாணிபத்திற்கு அனுகூலமாக வைத்திருப்பதும் எனக்கு தெரியும். ஆனால் அரச மாளிகைக்கு அருகிலேயே, ஏன் உள்ளேயே என்று கூறலாம், நீ கை வைக்க முடியும் என்பதை நான் இதுவரை உணரவில்லை. இன்று வரை மூன்றில் ஒரு பங்கு தமிழரை உடைய இந்த பாலூரில் என் சக்திதான் அதிகம் என்று எண்ணியிருந்தேன். கைவிரல் விட்டு எண்ணிவிடக்கூடிய சொற்ப அராபியர் உள்ள இந்த ஊரில் உன் சக்தியும் செல்வாக்கும் என் சக்தியை விட பல மடங்கு அதிகம் என்பதை இன்று உணர்ந்து கொண்டேன் என்று உணர்ச்சி பாய்ந்த குரலில் சொற்களை உதிர்த்தான். அந்த பாராட்டுதலால் ஓரளவு சங்கடத்திற்குள்ளான அமீர் சற்றே தலையை தொங்க போட்டுக்கொண்டு, தாங்கள் அளவுக்கு அதிகமாக என்னை புகழுகிறீர்கள் என்று முணுமுணுத்தான். இல்லை அமீர், அளவுக்கு அதிகமான புகழ்ச்சி அல்ல இது, உண்மையைத்தான் கூறுகிறேன். இன்று பாலூர் உள்ள நிலைமையில் அரச வீதிக்குள் புகுவதே கஷ்டம். ஏதோ பொய் கையெழுத்து ஓலைகளையும் பழைய உத்தரவுகளையும் காட்டி அதை சாதித்தாய். அரண்மனைக்குள் புகுந்து பின்புறம் வந்துவிட்டோம். குதிரை சாலைக்குள் நுழைவது மிக கஷ்டம் என்று நினைத்தேன். அதற்கும் வழி வைத்திருக்கிறாய் என்று மேலும் பாராட்டிய அனபாயனை இடைமறித்த அமீர், அனபாயரே, வயதும் சந்தர்ப்பமும் அனுபவத்தை அளிக்கின்றன. அனுபவம் புது புது முறைகளை சுட்டிக்காட்டுகிறது. தங்களை விட அறிவில் நான் குறைந்தவனாக இருந்தாலும் வயதில் பெரியவன். பல நாடுகளில் தங்கியிருக்கிறேன். ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு வித அனுபவம். சிக்கல்கள் எனக்கு இருந்தன. அவற்றை தீர்க்க பல பல தந்திரங்களை கையாள வேண்டி வந்தது. கடைசியில் சொந்த நாடு விட்டு தூர நாடுகளில் உறைய வேண்டிய அவசியமுள்ள எனக்கு தந்திரம் வாழ்க்கையின் ஒரு பகுதியாகிவிட்டது. புது புது நிலைகளில் புது புது எச்சரிக்கைகளும் புது புது தந்திரங்களும் இயற்கையாகவே ஏற்படுவது பழக்கமாகிவிட்டது. என் கஷ்டங்களை வாழ்க்கையில் அனுபவித்த யாருக்கும் யுக்திகளும் குயுக்திகளும் தாமாகவே தோன்றும் என்று கூறிவிட்டு அதற்கு மேல் அந்த உரையாடலை நீடிக்க விட இஷ்டப்படாமல் பேச்சை வேறு திசையில் திருப்பி, இதோ பாருங்கள் அனபாயரே, நீங்கள் தூரத்தில் பார்த்த விளக்கு சீக்கிரம் இந்த வாசலை நெருங்கிவிடும். கதவும் திறக்கப்படும். ஆகவே உள்ளே புக தயாராக இருங்கள் என்று எச்சரித்தான். சரி அமீர், ஆனால் ஒரு சந்தேகம். இங்கு நீ கதவை தட்டினாய், விளக்கு தொலைவிலிருந்து வருகிறது. நீ மெல்ல தட்டியது அத்தனை தூரம் காதில் விழுமா என்று கேட்டான். விழாது அனபாயரே, விழாது. இந்த கதவு கருவியில் சதா காவல் உண்டு. விளக்குத்தான் இங்கே வைப்பதில்லை. ஆனால் கதவு தட்டியதும் இங்குள்ள காவலன் சென்று தோப்பு நடுவிலுள்ள வீட்டிலிருந்து விளக்கை கொண்டு வருவான் என்று விளக்கினான் அமீர். கதவுக்கருகில் ஏன் விளக்கு வைப்பதில்லை என்று மீண்டும் கேட்டான் அனபாயன். இது அரசர் நுழையும் வாயில். பீமனா? ஆம், தென்கலிங்க மன்னருக்கு அரபு நாட்டு குதிரைகளிடம் உள்ள ஆசை சொல்ல முடியாதது. ஆகவே குதிரைகளை பார்க்க அரசர் இங்கு வருவார். வந்து மும்முறை கதவை தட்டுவார். தட்டி உள்ளே நுழைந்து குதிரைகளை பார்த்துவிட்டு போவார். மேலே ஏதும் அமீர் விவரிக்க தேவையில்லாதிருந்தது. பீமன் தன்னந்தனியே குதிரைகளுடன் உறவாட ஆடம்பரம் ஏதும் இல்லாமல் நுழையும் திட்டி வாசலுக்குள் நுழைய அதே முறையை அமீரும் கையாண்டிருக்கிறான் என்பதை புரிந்து கொண்ட அனபாயன் மேலும் வியப்பே எய்தினான். அரசர் வந்திருப்பதாக எண்ணித்தான் காவலன் விளக்கு கொண்டு வரப் போயிருக்கிறானா என்று ஆச்சரியத்துடன் கேட்டான். ஆமாம் என்று சர்வசாதாரணமாக பதில் கூறினான் அமீர். கதவை திறந்த பின் வந்திருப்பது அரசனல்லவென்பதை காவலன் புரிந்து கொண்டால் என்ன செய்வது? புரிந்து கொள்ள முடியாது. ஏன் புரிந்து கொள்ள முடியாது? அரசரை கண்டவுடன் காவலன் குனிந்து வணங்க வேண்டும். பிறகு குனிந்த தலையை நிமிராமல் திரும்பி வீட்டை நோக்கி நடக்க வேண்டும். திட்டிவாசல் காவலருக்கு இப்படி திட்டமான உத்தரவு இருக்கிறது. அது மட்டுமல்ல, வேறென்ன? அரசரும் நம்மை போல் முக்காடிட்டுத்தான் வருவார். நமது குதிரைகளைப் போல் அவர் குதிரையும் சற்று தொலைவில் தனித்துதான் நிற்கும். திட்டிவாசல் பிரவேசத்தை மிக கெட்டிக்காரத்தனமாக பீமன் ஏற்பாடு செய்திருக்கிறான் என்பதை உணர்ந்து கொண்ட அனபாயன் பீமனைப் போல் தாங்கள் நுழைவது அத்தனை கஷ்டமல்லவென்பதை புரிந்து கொண்டான். இருப்பினும் மேற்கொண்டு சந்தேகம் ஏற்படாதா என்று கேட்டான். மன்னன் வருவதாக இருந்தால் ஒரு குதிரைதானே நிற்கும்? இல்லை இல்லை, சில சமயம் பீமன் ஒரே ஒரு மெய்க்காவலனை அழைத்து வருவது உண்டு என்று அந்த சந்தேகத்தையும் உடைத்த அமீர் மேலும் கையாள வேண்டிய முறைகளை கூறினான். அனபாயரே, இதோ வாசல். இன்னும் சில வினாடிகளில் இந்த திட்டிவாசற் கதவு ஓசைப்படாமல் திறக்கப்படும். முக்காட்டை தளர்த்தாமல் நேரே பார்த்தபடி உள்ளே நுழையுங்கள். காவலனை பேசாமல் பின்தொடருங்கள். தோப்பின் நடுவில் உள்ள வீட்டின் முகப்பிற்கு சென்றதும் அவன் நின்று விடுவான். நீங்கள் சென்று எதிரே இருக்கும் கதவை திறந்து கொண்டு உள்ளே செல்லுங்கள் என்று விளக்கினான் அமீர்.
குதிரைச்சாலை தோப்பு வீட்டை அடைய வேண்டிய முறை மிக தெளிவாக விளக்கப்பட்டதை கேட்ட அனபாயன் அமீரின் திறமையையும் அரண்மனை விவகாரங்கள் முறைகள் முதலியவற்றை அவன் நுட்பமாக அறிந்திருப்பதையும் எண்ணி உள்ளூர் அவனை பாராட்டினான். அமீரை பற்றி அப்படி அவன் உவகை கொண்ட சமயத்தில் திட்டிவாசற் கதவு மெல்ல திறக்கப்பட்டது. முக்காட்டை நன்றாக இழுத்துவிட்டு கொண்டு தோப்புக்குள் அனபாயன் நுழைந்தான். அனபாயனிடம் நடைமுறையை விவரித்துக் கொண்டிருக்கையிலேயே தன் குதிரையின் பக்கங்களில் தொங்கிய பைகளில் ஒன்றிலிருந்து கனமான ஒரு துணிமுடிப்பை எடுத்துக்கொண்ட அமீரும் அனபாயனை பின்பற்றி தோட்டத்திற்குள் நுழைந்தான். தோட்டத்தில் சிறு செடி கொடிகள் அதிகமில்லாமல் எங்கும் பெரும் மரங்களே இருந்தன. அப்படியிருந்த பெரும் மரங்களும் நெருக்கமாக வைக்கப்படாமல் புரவிகளை பிணைக்கும் நோக்கத்துடன் விட்டு விட்டு வைக்கப்பட்டிருந்ததால் அவற்றின் ஒவ்வொன்றின் அடியிலும் நீல கயிறுகள் பிணைக்கப்பட்ட குதிரைகள் கால்பாவி நகர்ந்து கொண்டிருக்க முடிந்தது. முன்னே விளக்கு காட்டிச் சென்ற காவலனை பின்பற்றிய அனபாயன் எத்தனை விதமான சாதி குதிரைகள் அங்கிருந்தனவென்பதை மட்டுமின்றி அவற்றின் பழக்கத்திற்கு தக்கபடி அவை பிணைக்கப்பட்டிருப்பதையும் கண்டான். சில குதிரைகளுக்கு பின்னங்கால் ஒன்றில் மட்டும் பிணைக்கயிறுகள் கட்டி மரத்தில் அக்கயிற்றை சுற்றி கட்டியிருந்தார்கள். இன்னும் சில புரவிகளுக்கு கழுத்திலும் இன்னும் சிலவற்றிற்கு இடுப்பிலும் வாலிப்பிலும் கயிறுகள் கட்டப்பட்டிருந்தன. இப்படி பலவிதமாக கட்டப்பட்ட கயிறுகளால் பலவிதமாக உடலை சிலுப்பியும் உலாவியும் கனைத்துக் கொண்டிருந்த குதிரைகள் மீது இடையே மரக்கிளைகளில் ஊடுருவி வந்த சந்திர வெள்ளம் விழுந்திருந்ததால் குதிரைகள் தேவலோக குதிரைகளைப் போல காணப்பட்டன. குதிரைகளின் கவர்ச்சி வீரரான அனபாயன் இதயத்தை வெகு வேகமாக அந்த குதிரைகளை நோக்கி இழுக்கத் தொடங்கியது. அப்படி இழுத்ததன் விளைவாக பேருவகை கொண்ட அனபாயன் அத்தகைய குதிரைகளை கொண்ட பீமனை இந்த சமயத்தில் மனதிற்குள் பாராட்டவும் செய்தான். குதிரைகளுடன் உறவாட ஒரு மன்னன் தன்னந்தனியே திட்டிவாசல் வழியாக வருவானேன் என்று முதலில் எண்ணிய இந்த சோழர்குல இளவல் இத்தகைய குதிரைகளுடன் விருதுகள் இல்லாமல் காவலர் பாதுகாப்பு இல்லாமல் தன்னந்தனியே இருப்பதை விட சிறந்த இன்பம் வேறென்ன இருக்க முடியும் என்று தன்னைத்தானே கேட்டுக்கொண்டான். அத்தகைய சிறந்த குதிரைகளை உடைய பீமனிடம் பெரும் பொறாமையும் கொண்டான் அவன். அந்த பொறாமையுடன் அரச ரீதியான பொறாமையும் கலந்து கொண்டது அந்த வீரன் மனதில். Chola நாட்டிற்கும் வெளிநாட்டு புரவிகள் வரத்தான் செய்கின்றன. ஆனால் அவை சோழர் கீழ் உள்ள முசிறி பெருந்துறையில் இறக்கப்படுகின்றன. அங்கிருந்து வடநாட்டவரும் சேரரும் வாங்கியது போக மீதி குதிரைகளே Chola நாட்டிற்கு கிடைக்கின்றன. முசிறி பெருந்துறைக்கு அடுத்தபடி பாலூரே பெரும் துறைமுகம். அரபு நாடுகளிலிருந்து வரும் பல்வகை குதிரைகள் கடாரத்திற்கும் காம்போஜத்திற்கும் சீனாவிற்கும் போகின்றன. ஆகவே இந்த பாலூர் பெருந்துறை மட்டும் சோழர் வசம் இருந்தால் எத்தனை எத்தனை வகை குதிரைகளை வாங்கலாம், எத்தனை தரமான வேகமான குதிரைப்படைகளை அமைக்கலாம் என்ற எண்ணம் துளிர்த்தது அந்த வீரனின் சிந்தையில். ஏற்கனவே திறமைமிக்க யானைப்படையை உடைய சோழர்களிடம் சிறந்த குதிரைப்படையும் பெருகிவிட்டால் கலிங்கத்தை விழுங்குவதோ அந்த பீமனுக்கு தகுந்த படிப்பினை அளிப்பதோ ஒரு பிரமாதமல்ல என்று தனக்குத்தானே கனவு கண்ட அனபாயன் அங்கிருந்த புரவிகளின் மீது வைத்த கண்ணை வாங்காமலே நடந்து சென்றான். குதிரைகளிடம் இருந்த அந்த வீர சிந்தனையில் கனவு கண்டுகொண்டே தான் தோப்பின் நடுவீதிக்கு வந்துவிட்டதை கூட அறியாமல் விடுதியின் முகப்பிற்கு வந்து ஏதோ பதுமை போல் கதவை திறந்து கொண்டு வீட்டுக்குள்ளும் நுழைந்த பின்தான் அவன் சுரணையடைந்தான். இவர்தான் என் நண்பர் என்று அமீரின் வார்த்தைகள் பலமாக ஒலித்த பின்பே இக உலகத்திற்கு வந்த அனபாயன் தன் கண்களை தூக்கி எதிரே இருந்த குதிரைச்சாலை தலைவனை ஏறெடுத்து நோக்கினான். கலிங்கத்து அரண்மனை குதிரைச்சாலை தலைவன் அமீரைப் போலவே அரபு நாட்டைச் சேர்ந்தவன் என்பதை பார்த்ததும் தெரிந்து கொண்ட அனபாயன், சரியான நபரைத்தான் குதிரைகளின் பாதுகாப்பிற்கு பீமன் பொறுக்கியிருக்கிறான் என்று பீமனை கூட அந்த சமயத்தில் சிலாகித்தான். அமீரை விட அதிக உயரம், பருமனுடைய பெரிய தாடியுடனும் புஷ்டியான கன்னங்களுடனும் காணப்பட்ட அந்த அரபு நாட்டான் அனபாயர் தன்னை ஏறெடுத்து பார்த்ததுமே தலை வணங்கினான். அத்துடன் பணிவு பெரிதும் தொனித்த குரலில் தாங்கள் யார் என்பது எனக்கு தெரியும் என்றும் கூறினான். அந்த அரபு நாட்டானை அதுவரை பார்த்திராத அனபாயன் ஆச்சரியத்தில் திளைத்தான். என்னை பற்றி கேள்விப்பட்டிருக்கலாம், பார்த்திருக்க முடியாது என்று கூறினான். கேட்டிருக்கிறேன், கேட்டது பார்த்தது போலத்தான் என்றான் குதிரைச்சாலை தலைவன். அமீர் இடையே புகுந்து, தலைவரே, எங்களுக்கு மொத்தம் இருபது குதிரைகள் வேண்டும். அதுவும் கட்டுக்கடங்காத, அதிகமாக பழக்கப்படாத புரவிகள் வேண்டும் என்றான். குதிரைச்சாலை தலைவனின் புருவங்கள் ஆச்சரியத்தால் மேலெழுந்தன. முரட்டு குதிரைகளா வேண்டும் என்று அந்த ஆச்சரியம் முகத்தில் விரியவும் குரலில் தொனிக்கவும் கேட்டான். ஆம் என்றான் அமீர். அதுவும் யாருக்கும் அடங்காமல் நாலா பக்கத்திலும் சிதறி வெகு வேகத்துடன் ஓடக்கூடிய குதிரைகள் வேண்டும் என்பாய் போலிருக்கிறதே என்று ஏளனமாக கேட்டான் அரபு நாட்டான். ஆம், அவைதான் வேண்டும் என்று திட்டவட்டமாக பதில் சொன்னான் அமீர். குதிரைச்சாலை தலைவனின் முகத்திலிருந்த ஏளனக்குறி மறைந்து அது இருந்த இடத்தை பயத்தின் சாயை ஆட்கொண்டது. அவற்றை அவிழ்த்து விட்டால் நேரக்கூடிய ஆபத்து என்னவென்பது தெரியுமா என்று வினவினான் அந்த அரபு நாட்டான் குரலில் கிலியின் ஒளி பாய. தெரியும் என்றான் அமீர். ஆபத்தை எதற்காக விலைக்கு வாங்குகிறாய்? தேவையா இருக்கிறது. ஆபத்து தேவையாக இருக்கிறதா? ஆமாம். இதற்கு பதில் என்ன சொல்வதென்று விளங்கவில்லை அந்த குதிரைச்சாலை தலைவனுக்கு. அமீரின் முகத்தை விட்டு அனபாயன் முகத்தை நோக்கி, அமீர் சொன்னதை கேட்டீர்களா என்றான். ஆஹா, கேட்டேன் என்றான் அனபாயன். அவன் குரலில் பெரு மகிழ்ச்சி ஒலித்தது. அமீர் தன் கையில் இருந்த பொற்களஞ்சுகளை கலகலவென்று அரபு நாட்டான் எதிரில் கொட்டினான். இரண்டாயிரம் பொற்களஞ்சுகள் இருக்கின்றன என்று கணக்கு சொல்லி பொற்குவியலை சுட்டியும் காட்டினான். குதிரைச்சாலை தலைவன் கண்கள் பிரம்மை பிடித்த வண்ணம் பொற்காசு குவியலை இமை கொட்டாமல் பல வினாடிகள் பார்த்து கொண்டிருந்தன. அரண்மனை குதிரைகளில் ஒன்றை அரசர் அனுமதியின்றி விற்பதே பெரும் குற்றம். அதற்கு மரண தண்டனை கூட உண்டு. இருபது குதிரைகளை விற்பது கனவிலும் நினைக்க முடியாத காரியம். அத்தகைய காரியத்திற்கு தன்னை தூண்டிய இருவரையும் எதிரே இருந்த பொற்குவியலையும் மாறி மாறி பார்த்த புரவிச்சாலை தலைவனின் முகம் பிரம்மையும் கிலியும் பிடித்து கலவரப்பட்டு கிடந்தது. அடுத்தபடி புரவிகளை விற்க அமீர் சொன்ன திட்டம் அவனை பைத்தியம் பிடிக்கும் நிலைக்கு கொண்டு வந்து விட்டது.
அன்பிற்கினிய நேயர்களே, உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததா? என்னோட குரல் மற்றும் கதை சொன்ன விதம் எப்படி இருந்ததுன்னு உங்களோட கருத்துக்களை தவறாம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம ஒரு லைக்கும் தட்டி விடுங்க. அதோட உங்களை மாதிரியே கதையை விரும்பக்கூடிய உங்க நண்பர்களுக்கும் இந்த கதையை ஷேர் பண்ணுங்க. நீங்க ஒரு வேளை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணிக்கோங்க. கதை கேட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாம போற நண்பர்களுக்கு ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்க விரும்புறேன். ஒவ்வொரு ஆடியோ புக்கு பின்னாடியும் பல மணி நேர உழைப்பு இருக்கு. அந்த உழைப்புக்கான அங்கீகாரம் தான் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்றதும் உங்க லைக், ஷேர்ஸ் மற்றும் கமெண்ட் இது மட்டும் தாங்க. இந்த விஷயங்களை நீங்க ஏத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஓகே, மற்றும் இன்னொரு அருமையான கதையோட உங்களை நான் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் karthikeyan.